உலகிலேயே விலை உயர்ந்த பூச்சி வகை, இதன் விலை எவ்வளவு என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உலகிலேயே விலை உயர்ந்த பூச்சிகளில் ஒன்றாக கருதப்படும் பூச்சி வகை ஒன்று உள்ளது. ஸ்டாக் பீட்டில் என்னும் ஒரு வகை வண்டுகள் தான் உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த பூச்சிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதன் விலை 75 லட்சம் ரூபாய் என்று கூறப்படுகிறது. காரணம் என்னவென்றால் இது மிகவும் அரிதானது மற்றும் அதிர்ஷ்டமான வண்டு என்று நம்பப்படுகிறது. லண்டனில் உள்ள இயற்கை அருங்காட்சியகத்தின் கூற்றுப்படி இவை 2 முதல் 6 கிராம் எடை கொண்டவை. ஆயுட்காலம் 3 முதல் 7 ஆண்டுகள். ஆண் வண்டுகளின் நீளம் 35 முதல் 75 மில்லிமீட்டர் வரையிலும், பெண் வண்டுகளின் நீளம் 30 முதல் 50 மில்லிமீட்டர் வரையிலும் இருக்கும். இவற்றின் இனப்பெருக்க காலங்களில் ஆண் வண்டுகள் அவற்றின் தனித்துவமான கொம்பு போன்ற தாடைகளை பயன்படுத்துகின்றன. இவை குளிர் உணர்திறன் கொண்டவை என்பதால் சூடான் வெப்பமண்டல சூழல்களில் காணப்படுகிறது. இறந்த மரங்களின் மரக்கட்டைகள் பாரம்பரிய பழத்தோட்டங்கள் மற்றும் பூங்காக்கள் போன்ற நகர்ப்புற பகுதிகளில் காணப்படுகின்றன. இவை இறந்த மரங்களின் வாழ்வது போல இறந்த மரங்களில் உள்ள உணவுகளைத்தான் உண்கிறது. இதனால் ஆரோக்கியமான மரங்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை. இவை மரத்தின் சாறு, அழுகிய பழங்களில் உள்ள சாறு ஆகியவற்றை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. இவற்றின் லார்வா காலத்தில் ஆற்றல் மிக அதிக அளவு தேவைப்படுகிறது. இச்சமயம் பெறப்படும் ஆற்றல் தான் அவற்றின் பருவ காலங்கள் முழுவதும் பயன்படுத்தப்படுகிறது. ஸ்டாக் வண்டுகளின் லார்வாக்கள் இறந்த மரத்தை உண்கின்றன. இவைகளின் கூர்மையான தாடைகளை பயன்படுத்தி நார்ச்சத்துள்ள மரத்தின் மேற்பரப்பிலிருந்து சுரண்டி எடுத்து பிரித்தெடுத்து உண்கின்றன.